திருப்பத்தூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வேல் யாத்திரைக்கு தடை விதித்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு பிரதான சாலையில் பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் வாசுதேவன் தலைமையில் முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் முருகன் திருத்தணியில் உள்ள முருகன் கோவிலுக்கு வேல் யாத்திரை செல்வதாக அறிவித்த வீரவேல் வெற்றிவேல் வேல் யாத்திரைக்கு அரசு தடை விதித்திருந்தது. தடையை மீறி மாநில தலைவர் முருகன் திருத்தணியில் வேல் யாத்திரை மேற்கொண்ட பட்சத்தில் மாநில தலைவர் முருகனை கைது செய்யும் சூழல் உருவானது. இதனால் பாரதிய ஜனதாவின் வேல் யாத்திரைக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தடை விதித்ததை எதிர்க்கும் பொருட்டாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி 300க்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஈடுபட்டனர். இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பார்வையாளர் கோ வெங்கடேசன், நகர தலைவர் TC Arulmozhi, மாவட்ட துணைத் தலைவர் அன்பழகன் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள்.
மாதா கி பாரத் மாதா கி வெற்றிவேல் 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 வீரவேல் வீரவேல் திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் காளி ஓம் காளி. வெற்றிவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு.